ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோங்க. நிறைய பேர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடிலாம் ட்ரெஸ் எடுப்பாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் ரொம்ப வித்தியாசமானவர். நாளைக்கு பொங்கல்னா இன்றைக்கி தான் காசே கொடுத்துருக்காரு. இந்த கார்டு காசு கூட கிடையாது. இதில் வந்து உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தரேன், அதிகபட்சம் ஒரு ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா போட்டு அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா தரேன். இந்த மாதிரியா சொல்கிறது? ட்ரெஸ் எடுக்க போகும்போது இவ்வளோ தான் ஆகும் அவ்வளோதான் ஆகும் நம்மளால் சொல்ல முடியுமா? ஆனால் அவர் சொல்லுவார். ஏன்னா நாங்கள் அதை கேட்டு நாங்கள் நடக்கணும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம சுஜனையும் கூப்பிட்டு போக போகிறோம். அவன் வேறு இதை எட அதை எடன்னு எதை எதையும் காட்ட போகிறான். அவனையும் நம்ம கண்ட்ரோலில் வச்சு இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம எடுக்க முடியுமா, முடிச்சு காட்டுறேன்னு நான் சவால் விட்டுருக்கேன். எப்படி எடுக்க போகிறோன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, நீங்களும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்கள். நாங்கள் எடுக்கிற ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாயிரம் ரூபாயில முடியுதான்னு பாருங்கள். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் இப்படி தான் பண்ணுறாரா? பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு குழந்தைய ரெடி பண்ணோம். கீழே சாப்பிட்டுன்னு இருக்காரு அவர். நாங்கள் இன்னும் சாப்பிடல. டைம் வந்து நாலாயிடுச்சு. இதை வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கே எங்களுக்கு டைம் போயிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்டு கிளம்ப போகிறோன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நானும் சுஜனும் கிளம்பிட்டோம். லட்சம் மட்டும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி போய் அலையிற விஷயம்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எங்கேயாவது கடைக்கு போகணும், எங்கேயாவது போய் பீச்சுக்கு போகணும், அந்த மாதிரிலாம் வருவாங்க. இந்த மாதிரி போய் அலையணும், கால் அதெல்லாம் செட்டே ஆகாது நம்ம லட்சுமாக்கு. ஆனால் சுஜனுக்கு அப்படி கிடையாது. நடந்துக்கிட்டே இருக்க சொன்னால் எவ்வளோ நேரம் வேணாலும் நடப்பேன், அப்புறம் கொஞ்ச நேரம் மட்டும் தூக்கி வைக்கங்கன்னு. இல்லை சுஜன் சிம்பிளாக கிளம்பிட்டாங்க. பீச் பாய் மாதிரி, இந்த பீச்சில் சுற்றுற பாய் மாதிரி இருக்காரு பாருங்க. சுஜன் போகலாமா? உங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணும்? ட்ரீ. ஐயோ, ஸ்கூலில் ட்ரீ ட்ரெஸ் போடணும்னு சொல்லிட்டாலும் சொல்லிட்டாங்க. ட்ரீ ட்ரெஸ் வேணும், ட்ரீ ட்ரெஸ். அது என்ன ட்ரெஸ்ஸுனே தெரியல, போனால் தான் தெரியும். போய் பார்க்கலாம் வாங்க, போகலாமா? ஓகே. ஒரு வழியாக கடைக்குள்ளே வந்துட்டோமா. வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம லட்சுமாவுக்கு தான் வந்து எப்போவுமே நம்ம மைண்டு போகிறது லட்சுமாவுக்கு தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா பொம்பளை பசங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கும். அந்த கலெக்ஷனில் ஒரு கலெக்ஷனை தேடி எடுக்கணும்னா ரொம்பவே ரிஸ்க்காக, அது ஒரு பெரிய டாஸ்க் வேறு. அந்த டாஸ்க்கில் இவர் வேறு ஒரு டாஸ்க்கு கொடுத்தாரு, அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே எல்லாரும் எடுத்துடணுன்ட்டு. ஆயிரம் ரூபான்னு கணக்கு போட்டால் கூட எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, யாருக்கு எடுப்பேன் நான்? சரி ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம லட்சுக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தோம். அந்த தாவணி மாடல் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நம்ம லட்சுமா கேட்டாங்க ஃபஸ்ட்டு. அதுங்க போய் கேட்டதுக்கு சைஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே சுற்றிட்டு வந்து லாஸ்ட்டில் கேட்டோம். லாஸ்ட்டில் வந்து அந்த கலரில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அந்த செகண்ட் க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்ரீன் தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணோம். அந்த இதில் வந்து சைஸ் வந்து கரெக்டாக சின்ன சைஸ் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி சின்ன சைஸ் கிடச்சிருச்சு நம்ம லட்சுமாக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். லட்சுக்கே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போச்சுன்னா நான் லட்சுக்கு சுஜனுக்கு எதில் எடுப்பேன், நான் எனக்கு எதில் எடுத்துப்பேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இதில் ஒரு வருத்தம் என்னென்னா, நம்ம சுஜன் வேறு பசி பசின்னு அழ ஆரம்பிச்சிட்டோம். ஐயோ, கண்ணில் தண்ணி வேறு வர ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, அடுத்து நம்ம சுஜனுக்கு எடுத்துகிட்டு இல்லை ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டுட்டு குழந்தைய நாங்கள் சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ட்ரெஸ் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆ போகலாம், கண்டிப்பாக போகலாம். என்ன அஞ்சாயிரத்துக்குள்ளே நீங்கள் முடிக்கணும்னு உங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார். லட்சுமாக்கு மட்டுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சுஜன் ட்ரெஸ்ஸு. சுஜன் ட்ரெஸ் பயங்கரமாக இருக்குது, ரொம்ப நீட்டாக அழகாக ஜிப்போ மாடல். பொங்கலுக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் எடுத்தது.
இது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு, ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஆச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, சுஜனுக்கு எது போட்டாலுமே அழகாக இருக்கும்ல, அதனால இதை எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுஜனுக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு, அதனால நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். அடுத்து வந்து அம்மாவுக்கு எடுக்கணும், கீழே போய் அப்படியே எனக்கும் எடுக்க போகிறோம். வேறு கடையில் போய் ஹஸ்பண்டுக்கு எடுக்க போகிறோம். மொத்தம் ஃபைவ் தௌசண்டில் முடிக்கணுமா, எப்படி முடிக்க போகிறேன்னு தெரியல. சரி ஓகே போகலாமா? சுஜனுக்கு பசி இருக்கா? எனக்கே பசிக்குது, குழந்தைக்கு பசிக்காதா? ஆமாம் தானேப்பா, பசிக்குதா? நம்ம போயிட்டு, ஆமாம் தூக்கமும் வந்துருச்சு, நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாமா? வாங்க போகலாம். நேரத்தில் சரி ஏதாவது சாப்பாடு சாப்பிடுவான் ஏதாவது கேட்பான்னு பார்த்தா ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு இங்கே நிற்க வச்சுட்டான். அவன் கேட்ட உடனே தான் எனக்கும் தோணுச்சு நம்மளும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா என்னன்ட்டு. ஆனால் இங்கே வந்து ஃப்ளேவர்ஸே இல்லை, வெண்ணிலா மட்டும் தான் இருக்கான். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஐஸை நான் ஸ்கூல் படிக்கும் போது மூணு ரூபான்னு சொல்லி சாப்பிட்ருக்கேன். இப்போ எவ்வளோன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். சுஜன், பசிக்கு சாப்பாடுல வேணாம், ஐஸ்கிரீம் தானா? இந்த அண்ணா அந்த கப்பு ஒன்று கொடுங்களேன், கீழே ஊற்று. இரு இரு, அங்கே கடிக்காத, இது அடியில் பிடிச்சிக்கோ, அடியில் கடிச்சிட்டேன்னா கீழே ஊற்றும். இது நம்ம ஐடியா, கப்பு கொடுத்தது. அண்ணா எவ்வளோண்ணா? மூணு ரூபாய் சாப்பிட்ட காலம் போய் நாற்பது ரூபாய். ஹஸ்பண்ட் வேறு ரொம்ப நேரம் பார்த்துனே இருக்கிற, வேணுமா? வயிறு நோக போகுது அப்புறம் எங்களுக்கு. சரி குழந்தைக்கு ஏதாவது வாங்கி தரல, குழந்தைங்க ஏதாவது வாங்கி தரலான்னு பார்த்தா வெளியே பார்த்தா ஐஸ்கிரீமு, இங்கே வந்து பார்த்தா சமோசா, கஜரா, ஜேம்ஸ்ன்ட்டு ஏகப்பட்ட ஐட்டம் வாங்கிட்டாரு. எல்லாத்தையும் என் பேக்கில், இது என்ன ஹேண்ட் பேக்கா இல்லை கட்டப்பை பேக்கான்னு தெரில, எல்லாத்தையும். இப்போதான் சிரிப்பே வருது. இதில் வேற எனக்கு அந்த பேண்ட்டு டைட்டாக இருக்குது, இப்போ எடுத்து இப்போ லோயர் ஏதாவது ஒன்று போட்டு விடுன்ட்டு அதையும் மாற்றிக்கினான். நிறைய வேலை வச்சுட்டான் எங்களுக்கு. சரி ஓகே, அப்படியே எனக்கும் பசிக்குது, லைட்டாக சாப்பிட்டு போய் எடுக்கலாம் மீதியை. ஆ ஆ சமோசா கிடைக்க முடியல, அப்படி வலிக்கிறான். அவ்வளோதாங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து நான் சரியாக ட்ரெஸ்ஸை வந்து ஓப்பன் பண்ணி காட்டல. இப்போ வந்து லட்சுமாவும் சுஜனும் போட்டிருக்க ட்ரெஸ் தான். சுஜன் எழுந்து நில்லு, லட்சு எழுந்து நில்றா. இந்த ட்ரெஸ் தான் வந்து நம்ம லட்சுமாக்கு எடுத்திருந்தோம். இது வந்து இப்போ நான் ஜுவல்ஸ்லாம் நான் போட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன். லட்சு எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி சுஜன் நீங்கள் திரும்பப்பா, பார்த்தீங்களா நம்ம சேடு சேட்ஜி மாதிரி இருக்காரு பாருங்க பயங்கரமாக. இதில் வேற இவர் வந்து இந்த மைனரு வேட்டி கட்டி அப்படி இருக்கிறார்ல சுஜனு, அழகுதான். என் பசங்க எல்லாரும் குழந்தைங்க எல்லாருக்கும் அழகுதான். என் குழந்தைங்க எனக்கு ரொம்பவே அழகாக தெரியுறாங்க. பார்த்தீங்களா காப்பெல்லாம் போட்டிருக்காங்க, நம்ம கையை தூக்கி காட்டுறாரு. ஓகேப்பா போதும்பா. ஓகே, நம்ம குழந்தைங்க ட்ரெஸ்ஸு பொங்கலில் எப்படி இருக்குது, அவங்களுக்கு அது நல்லா மேட்ச் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஹாப்பி பொங்கல்.
எனர்ஜாகிறாரு சார். இன்னைக்கு பொங்கல் ஃபங்க்ஷனில் ஸ்கூல்லாம் இப்படி இருந்திருக்க மாட்டாங்க. பொங்கல் ஃபங்க்ஷன் ஸ்கூல் பேக்லாம் கிடையாது, ஒரு லஞ்ச் பேக் தான்றதுனால ஜாலியாக இருக்காரு. இப்போ வந்து நம்ம லட்சுமுக்கு மேக்கப் பண்ணி அனுப்ப போகிறோம். இப்போ வந்து லட்சுக்கு நம்ம ரெடி பண்ணி அனுப்ப போகிறோம். அந்த ரெடி பண்ணுறது எப்படிலாம் அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டே போகலாமா? சுஜன் ஆல்ரெடி மேக்கப்லாம் போட்டார் பார்த்தீங்களா? பவுடர் போட்டார், ஐப்ரோ லைட்டாக தான் வச்சிருக்காரு. எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்களாம்.
ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு.
செம்ம ஜாலியாக இருக்கா? ஜாலியாக இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? காட்டுமா. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக லிப்பம் போட்டதுக்கப்புறமா மேக்கப் போடலாம். ஒரே நிமிஷம். இப்போ வந்து லிப்ஸ்டிக் போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக வேஸ்லின் போட்டிருக்கேன். ஏன்னா அது லிப்ஸுக்கும் கொஞ்சம் நல்லது, அதே நேரத்தில் கொஞ்சம் வழுவ நல்லது.
நல்லது.
ஈ காட்டுமா. நான்லாம் ஸ்ட்ரைட்டாக கல்யாணத்துக்கு தான் லிப்ஸ்டிக்கே போட்டேன். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாமே பண்ணி ஆ ஆ ஐயோ எக்ஸ்ட்ராஸ் வந்துருச்சு. நான் நான் தொடக்கிறேன். இந்த மாதிரி மேக்கப்லாம் பண்ணும்போது சில அசம்பாவிதங்கள் ஆகத்தான் செய்யும். அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும்.
டேய், அது உள்ள என்ன தெரியுமா, பெண்ணு மாதிரி கிறுக்கி இருக்கா?
ஆ இப்படி பண்ணுமா, சீக்கிரம் இப்படி பண்ணுமா.
பெண்ணு மாதிரி அது அது உடஞ்சிச்சு உடஞ்சிச்சு
வாய் நீ லைட்டாக பண்ணுன்னா நீ வாயெல்லாம் பூசிக்கிற மாதிரி பண்ணுவியா?
ஒஞ்சிச்சுக்கா, ஒஞ்சிச்சு, ஒஞ்சு போயிடுச்சு.
ஓகே தான்.
உங்க பாரு, ஒஞ்சி
நச்சுக்கு வேறு அப்படியே வா வாய் வந்து அப்படியே வரைஞ்சி வச்ச மாதிரி இந்த
உடஞ்சிச்சுக்கா, உடஞ்சிச்சு, உடஞ்சி வேணாம், உடஞ்சி வேணாம்.
ஐயோ கொஞ்சம் பயமாக இருக்குது. குழந்தை வேறு பெரிய பொண்ணானே வரலாம். எல்லாருக்கும் யூஸ்வலாக பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற ஒரு பயம்தான். அச்சோ முடிஞ்சிச்சா? இப்போ போட்டு வச்சிடலாமா? எந்த மேட்சிங்கு இதுதானே?
அம்மா
அங்கே எல்லாரும் சிம்பிளாக தான் வருவாங்க போல. நம்ம தான் ரொம்ப கிராண்டாக கிளப்பி அனுப்புகிறோமோ? நலச்சோ இது வேற உனக்கு பிடிக்கவே பிடிக்காது தானே?
தெரியல.
இல்லை, இது சீக்கிரமாக காஞ்சிரும், கண்டுபிடிக்கும்.
அம்மா
இல்லை ஐஷாடோ போடல.
வேணாம்,
இருமா வேணாம் என்னன்ற நல்லாயிருக்கும்.
நான் போடுவேன், நான் போடுவேன்.
தென் உட்காந்து டான்ஸ் போடுறான் பாரு.
சுஜன் வேற மாதிரி எது இந்த முருகர் பாட்டு போய்ங்க, அதுக்கு தான் டான்ஸ் ஆடுறாரு அவரு. சூப்பர் சூப்பர்.
இந்த காதலால காதலால போடலாம்ல.
கண்ணு மூடு.
ஆ
என்னதுமா?
காதலால அப்படியே மேல.
ம் அப்பாவும் டான்ஸ் ஆடுறாரா?
பா கேமரா அசைது. இது வந்துச்சுன்னா
நம்ம வந்து எது பண்ணாலுமே நம்ம குழந்தை அழகாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? அழகாக பிறந்தது அவர் குத்தமா? இல்லை. கண்ணு மூடுமா.
நீங்கள் வந்து நினைக்கலாம், ஏன் குழந்தை ரொம்ப வர்ணிக்கிறீங்க, உங்கள் கண்ணே பற்றோம் அப்படின்ட்டு. குழந்தைங்களோட மனசில் நீங்கள் அழகாக இருக்கீங்க, க்யூட்டாக இருக்கீங்க அப்படிலாம் சொன்னால் குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்தில் நம்ம கூட இன்னும் க்ளோஸ் ஆவாங்க. அதை தான் வந்து நான் பண்ணுறேன். குழந்தை வந்து எப்பவுமே வீட்டில் குளிக்காமல் கொள்ளாமல் இருக்கும்போது கூட அவங்க அப்பா சொல்லிடுவார், லச்சு நீ செம்ம அழகாக இருக்க லச்சுன்னுவாங்க. லட்சுமாவுக்கு ஒரே சிரிப்பு வந்துடும் அவங்க அப்பா சொன்னோன்னு.
அண்ணா அண்ணா என்ன சொல்வாரு? ஆனா வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவார்.
என்ன சொல்லுவார்? அழகாக இருக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு.
ரெண்டு பேரும் சொல்லுவார்.
ரெண்டு பேரும் சொல்லுவார்.
ம் ஓகே, இப்போ தலை வரையிலாமா?
ம்
ம் பா பூ இல்லைப்பா, பூ வாங்கி வைக்கணும்.
one two three four five six seven eight ten.
ஓகேவா, மறந்துடாதீங்க. சீப்பு எங்கே வச்சுட்ட Sujan? Sujan சீப்பு எங்கப்பா?
அது போகிறேன்.
இப்போ வந்து தலை வரையலாம். தலை வந்து ட்ரெடிஷ்னலாக வரணும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பின்னை குத்திட்டு அப்புறமா நம்ம பின்ன போகிறோம். லட்சுமா அப்படியே திரும்பி உட்காந்து, அம்மா கண்ணு ஆறிட்டு இருக்கோம்மா, நீ திறந்துக்கலாம், ரொம்ப நேரம் மூடிட்டு இருக்க. இப்போ வந்து அழகாக தலை வாரியாச்சு. இது வந்து சிம்பிளாக வாரினாலே நம்ம எப்படி சொல்கிறது, என்ன தான் நம்ம வந்து கொண்டை போட்டாலும் சரி, ரொம்ப மாடலாக வாரினாலும் சரி, இந்த மாதிரி லூஸாக பின்னி ஒரு கிளிப்பை போட்டு இந்த முடியை விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவல் அழகாக இருக்கும். என்ன நம்மளுக்கு தான் முடியலையே, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. திரும்படா லாஸ்ட்டு ஃபைனல் டச்சாக நெத்திச்சுட்டு வச்சிடலாம். இவ ரொம்ப மூக்கு வரைக்கும் காட்டுவா. இது வந்து ம் ம் ம்
சுஜா, நேற்று ஒரு பாட்டு பண்ண பாடுப்பா, போகிக்கு எடுக்கலாம் நம்ம பாடுறா போட எல்லாம்.
பழசு போட எல்லாம் விட்டு தரு,
விட்டு செல்லு ஸ்பைஸ் எல்லாம் சுட்டு தள்ளு. ரெண்டு பாட்டும் பாடுறேன். போட்டா இந்த விட்டு செல்லு, மனசு தள்ளு, சுட்டு தள்ளு.
புதுசா இப்போ பிறந்த மண்ணு எண்ணிக்கொள் மாஸ். நம்ம ரெண்டு குழந்தைங்களுமே சூப்பராக கிளம்பி முடிச்சாச்சு. இப்போ இவங்க வீடு அப்படியே கிளம்பி போக வேண்டியது தான். என்ன தான் நம்ம ட்ரெஸ் பண்ணாலும் இந்த பூவுக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷலே ஸ்பெஷல் தான் இல்லை. இந்த பூ வச்சா தான் அவங்க கம்ப்ளீட்டே ஆவாங்க. அதனால நம்ம வந்து பூ வச்சுட்டு அவங்கள அனுப்ப போகிறோம். ஓகே, நம்ம லட்சுவோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட மேக்கப், நம்ம சுஜனோட ட்ரெஸ், அவரோட மேக்கப், இது எல்லாமே எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? போயிருந்தாலும் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
பாய் பாய். என்ன பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ன பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க,
எத்தனை பாய்.
லைக் பண்ணுங்க. பாய்.